மட்டக்களப்பு திருப்பெருந்துறை ஸ்ரீமுருகன் வித்தியாலய வருடாந்த பரிசளிப்பு விழா இன்று புதன்கிழமை 27/8/2025 வித்தியாலய மண்டபத்தில் இடம்பெற்றது. வித்தியாலய அதிபர் திருமதி வசந்தகுமாரி வேணிதரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் தினகரன் ரவி பிரதம அதிதியாகவும், மண்முனை வடக்கு கோட்டக்கல்வி பணிப்பாளர் RT Prabhakaran விசேட அதிதியாகவும், திருப்பெருந்துறை முருகன் வித்தியாலய பாடசாலை மேம்பாட்டு திட்ட இணைப்பாளர் பி மேகவண்ணன் கௌரவ அதிதியாகவும், ஆன்மீக அதிதியாக ஈஸ்டர்ன் இவாஞ்சலிகஸ் மிஷன் போதகர் குகன் ராஜதுரையும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது அதிதிகள் வரவேற்கப்பட்டதைத் தொடர்ந்து பாடசாலை கொடி, தேசிய கொடி ஏற்றப்பட்டு தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இந்நிலையில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர 2022, 2023, 2024 மற்றும் கல்வி பொது தராதர உயர்தரம் 2022, 2023 வகுப்பில் முதன்மை மாணவர்கள் 2023, 2024 மற்றும் இணைப்பாட விதான போட்டிகளில் பங்கு பெற்றி வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களும் அனைத்து ஆசிரியர்களும் கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் அனுசரணையாளர்கள், பெற்றோர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
இப்ப ஐயா சொன்னது போல நகரத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கையிலே கிராமத்துக்கு போகணும்னு சொல்லி 48 கிராமங்கள் உள்ள மட்டக்களப்பு நகரத்திலே இந்த கிராமத்தை நான் தெரிந்து கொண்டேன். ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், இந்த கிராமம் 2005ஆம் ஆண்டு நான் இந்த கிராமத்துக்குள்ளே வந்த பொழுது ஒவ்வொரு வருஷமும் இந்த பரிசளிப்பு விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது. பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு வசனம் சொல்லுகிறது, நீங்களே உலகத்தின் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை சொல்லி வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்களே உலகத்தின் உப்பாய் இருக்கிறீர்கள்.
2023ஆம் ஆண்டு கடந்த 2023ஆம் வருடத்தில் இருந்து கடந்த 4 வருடங்களை உள்ளடக்கியதாக 2023இலே செய்தோம். மீண்டும் 24இல் செய்யவில்லை. இப்பொழுது 2025ஆம் ஆண்டிற்கான பரிசளிப்பு விழாவினை இன்று நாங்கள் வெகு விமர்சையாகவும் கோலாகலமாகவும் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பரிசளிப்பு விழாவிலே கௌரவம் பெற இருக்கின்ற மாணவர்களாக 2022, 23, 24ஆம் ஆண்டிலே தற்போது சாதாரண தர பரீட்சையில் சித்தி அடைந்து கணிதம், தமிழ் உள்ளடங்களாக சித்தி அடைந்த அனைத்து மாணவர்களையும் இன்றைய நிகழ்விலே நாங்கள் கௌரவிக்க இருக்கின்றோம். மேலும் அவ்வாறே 2023, 24இல் வகுப்பு ரீதியாக முதன்மை நிலையை பெற்ற மாணவர்களையும் பாட ரீதியாக முதன்மை நிலையை பெற்ற மாணவர்களையும் அத்துடன் கூடவே 2023, 24இலே வெட்டுப்புள்ளிக்கு மேலதிகமாக பெற்ற வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்ற தரம் 5 புலமை பரிசு பரீட்சை மாணவர்களையும் வெட்டுப்புள்ளியை அண்மித்த மாணவர்களையும் மேலும் இடைப்பாடு விதான செயற்பாடு 2023, 24 உள்ளடங்கலாக வெற்றி மாகாண மட்டம் வரையிலுமே வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களையுமே இந்த நிகழ்விலே நாங்கள் கௌரவிக்க இருக்கின்றோம்.
ஆடலின் மூலம் எங்களை மகிழ்வித்து சென்ற மாணவிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றோம். அவ்வாறே அந்த நடனத்தினை நெறியாக்கல் செய்த திருமதி அனிஷா நிஷாந்தன், திருமதி ஸ்ரீ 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 கதராஜா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வலய கல்வி அலுவலகத்துக்கு வருகின்ற பொழுதும் சரி, என்னை சந்திக்கின்ற போதெல்லாம், தொலைபேசியில் உரையாடுகின்ற பொழுதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய பல தேவைப்பாடுகளை பற்றி பேசி இருக்கின்றார். எங்களுக்கும் அது தெரியும், வலய கல்வி பணிப்பாளருக்கும் ஏனைய உத்தியோகத்தர்களுக்கும் அது நன்றாக தெரியும். நிச்சயமாக உடனடியாக இல்லாவிட்டாலும் கட்டம் கட்டமாக உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் நிச்சயமாக தீர்த்து தருவோம் என்ற விஷயத்தை இந்த இடத்திலே உங்களுக்கு நான் கூறிக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் அவசரப்படாமல் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் சமூகத்திலே ஒரு நல்ல விழிப்புணர்வை உண்டு பண்ண வேண்டும். எங்களுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து தருவதற்கு. நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் அறிவுறுத்த வேண்டும். இங்கே இருக்கிற குறைகளை காரணம் சொல்லி நகரத்தை நோக்கி செல்ல வேண்டாம் என்ற செய்தியை நீங்கள் சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஆறாம் வகுப்புல சென்ட் மைக்கேல்ஸ்ல சேர்றதுக்கு அட்மிஷன் அப்ளிகேஷன் போடுறா என்ன சேர்க்கல சென்ட் மைக்கேல்ஸ். 12ஆம் வகுப்புல வந்து சேர்றதுக்கு வந்தா என்ன சேர்க்கல சென்ட் மைக்கேல்ஸ். ஆனா சென்ட் மைக்கேல்ஸ்க்கு சேர்த்து இப்ப நான் சோழ டிரைவரா வந்திருக்கிறேன். அப்ப நீங்க பார்க்கலாம் என்னன்னா, நாங்க போய் டவுன்ல படிச்சாதான் பெரியாங்களா வருவோம் எல்லாம் இல்லை. நாங்க தான் படிக்கணும், அங்க இருந்தாலும் நாங்க தான் படிக்கணும். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஊரை நம்புங்கள், உங்களுடைய அதிபரை நம்புங்கள், உங்களுடைய ஊரை நேசியுங்கள். நாங்கள் கட்டம் கட்டமாக உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து தருவோம்.
அடுத்து எமது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற எமது கோட்டத்தின் கோட்டக்கல்வி பணிப்பாளரும் நமது வலயத்தின் தமிழ் பாட உதவி கல்வி பணிப்பாளருமான திரு பிரபாகரன் சார் அவர்களுக்கும் நமது பாடசாலை சமூகம் சார்பான மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு தமது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற நமது பாடசாலையின் EPSI இணைப்பாளர் திரு மேகவாணன் சார் அவர்களுக்கும் நமது பாடசாலை சமூகம் சார் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வித்யாலயம் பொலிக பொலிகவே ஸ்ரீ முருகன் வித்யாலயம் பொலிக பொலிகவே பொலிக பொலிகவே. அருளொளி வழங்கிடும் முருகனின் நாமத்தில் அழகுறத் திகழ்ந்திடும் ஓர் கூடம். மருளது நீங்கிட மாட்சியிலோங்கிட வான்புகழ் நாம் பயிலோர் கூடம் பொலிக பொலிகவே, பொலிக பொலிகவே. வாவியும் வயல்களும் வாகுர அணிசை வளமுறை திருப்பெரும் துறையூரில் வான்புகழ் வந்தமிழ் வாசமிகிழ்ந்திடும் வந்தனை மீக்க எம் கூடம் பொலிக பொலிகவே, பொலிக பொலிகவே. கலை பல பயின்று கருத்துடன் முயன்று கண்ணாரெங்கள் கல்விதனை நிலையில் மேம்படு நெஞ்சினராக நித்த முயற்றிடுமோர் கூடம் பொலிக பொலிகவே, பொலிக பொலிகவே. ஆன்றோர் பகன்ற அறநெறியோதி ஆண்டவன் பாதம் நிதம் பணிந்தேன் அவனிலும் நல்ல மாந்தராய் வாழ அன்புடன் நாம் பயிலோர் கூடம் பொலிக பொலிகவே, பொலிக பொலிகவே. வித்யாலயம் பொலிக பொலிகவே ஸ்ரீ முருகன் வித்யாலயம். வித்யாலயம் பொலிக பொலிகவே ஸ்ரீ முருகன் வித்யாலயம் பொலிக பொலிகவே.